ஓணம் பண்டிகை கேரள மக்கள் கொண்டாடுற மிக முக்கியமான பண்டிகை. இது நம்ம எல்லாருக்குமே தெரியும். இந்த ஓணம் பண்டிகைக்கும் பெருமாளுடைய ஐந்தாவது அவதாரமான வாமன அவதாரத்துக்கும் என்ன தொடர்பு அப்படிங்கிறத இந்த வீடியோல பார்க்கலாம். அது மட்டும் இல்லாம ஓணம் பண்டிகைக்கும் மகாபலி சக்கரவர்த்திக்கும் என்ன தொடர்பு அப்படிங்கிறதையும் பார்க்கலாம். மகாபலி சக்கரவர்த்திக்கும் வாமன அவதாரத்துக்கும் என்ன தொடர்பு அப்படிங்கிறதையும் பார்க்கலாம். இது எல்லாம் எந்த தலத்துல நடந்தது, அந்த தலம் இப்ப எங்க இருக்குது அப்படிங்கிற தகவலையும் இந்த வீடியோல பார்க்கலாம். பலருக்கும் தெரியாத பல தகவல்கள் இந்த வீடியோல இருக்கு. ரொம்ப சுவாரஸ்யமா இருக்க போகுது. வீடியோக்குள்ள போலாம். ஓணம் பண்டிகை இதுல இதை ஒட்டி தான் இந்த தலத்துடைய தல வரலாறு இருக்குது. அதாவது மகாபலி சக்கரவர்த்தியோடு தொடர்புடையது. அதை முதல்ல பார்த்தரலாம். மகாபலி சக்கரவர்த்தி பிரகலாதனுடைய பேரன். தாத்தாவை போலவே ரொம்ப நல்லவர். மண்ணுலகையும் விண்ணுலகையும் சேர்த்து ஆட்சி பண்ணிக்கிட்டு இருக்காரு. ஒரு முறை மகாபலி சக்கரவர்த்தி யாகம் ஒண்ணு நடத்துறாரு. அதாவது அஸ்வமேத யாகம் நடத்துறாரு. மகாபலி சக்கரவர்த்தி மிகச்சிறந்த சிவபக்தனும் கூட. இது எல்லாம் இருக்கிறதுனால அவருக்கு கொஞ்சம் அகந்தையும் வந்துருது. நல்லவனுக்கு அகந்தை இருக்கக்கூடாது, அதை தடுக்கணும் அப்படின்னு நினைச்ச பெருமாள் வாமன அவதாரத்தை மகாபலி சக்கரவர்த்திக்காக தான் எடுத்து வராரு. வாமன அவதாரம் அப்படிங்கிறது சின்ன ரூபத்துல வராரு, அந்தன ரூபத்துல வராரு, யாசகம் கேட்டு வராரு. யாகசாலைக்கு பெருமாள் வராரு வாமனரா. அந்த சமயத்துல குலகுருவான சுக்கராச்சாரியார் இருக்கார். அவருக்கு வந்திருக்கிறது யாருன்னு தெரியுது, அவர் எதுக்கு வந்திருக்காருன்னு தெரியுது. அதனால அவரு மகாபலி சக்கரவர்த்தி கிட்ட யாகம் யாசகம் கேட்டா கொடுக்காத அப்படின்னு சொல்லி சொல்றாரு. ஆனா யாகத்தின் ஒரு பாகமா யார் என்ன கேட்டாலும் கொடுக்கணும். அதனால மகாபலி சக்கரவர்த்தி உங்களுக்கு என்ன வேணும் அப்படின்னு சொல்லி பெருமாள் கிட்ட கேட்கிறார். அப்ப பெருமாள் எனக்கு மூன்று அடி நிலம் வேண்டும், அவ்வளவுதான் அப்படின்னு சொல்றார். மகாபலி சக்கரவர்த்தியும் ஒத்துக்கிறார். அப்ப பெருமாள் என்ன பண்றாருன்னா விஸ்வரூபம் எடுத்து முதல் அடிக்கு இந்த மொத்த உலகத்தையும் அளந்துடுறார். இரண்டாவது அடிக்கு விண்ணுலக அளந்துடுறார். இப்ப மகாபலி சக்கரவர்த்திக்கு சேர்ந்தது எல்லாம் பெருமாள் கிட்ட போயிடுச்சு. இவர்கிட்ட ஒண்ணுமே கிடையாது. மூணாவது அடியை எங்க வைக்கிறதுன்னு கேட்கிறார். அப்ப மகாபலி சக்கரவர்த்தி தன்னுடைய தலையை காமிச்சு என் தலை மேல வைங்க அப்படின்னு சொல்றாரு. உடனே பெருமாள் என்ன சொல்றாரு அப்படின்னா, உன்னுடைய அகந்தை அழிக்கிறதுக்கு தான் நான் வந்தேன், நீ பாதாள உலகத்துக்கு போய் அங்க ஆட்சி பண்ணு அப்படின்னு சொல்றாரு. மகாபலி சக்கரவர்த்தியும் ஒத்துக்கிறார். வரம் ஒன்னையும் கேட்கிறார். அந்த வரம் என்னன்னா, வருஷத்துக்கு ஒரு தடவை என்னுடைய மக்களை பார்க்கறதுக்காக நான் பூ உலகத்துக்கு வரணும், அதுக்கு நீங்க எனக்கு அனுமதி கொடுக்கணும் அப்படின்னு கேட்கிறார். பெருமாளும் ஒத்துக்கிறார்.
அப்படிதான் வருஷத்துக்கு ஒரு தடவை தன்னுடைய மக்களை பார்க்க வர மகாபலி சக்கரவர்த்தியை வரவேற்கிற வரவேற்கிற விதமா தான் கேரள மக்கள் ஓணம் பண்டிகையை கொண்டாடுறாங்க. அந்த நன்னாள்ல தான் அவரு பாதாள லோகத்திலிருந்து பூலோகத்துக்கு வராரு அப்படிங்கிற ஐதீகம் இருக்கு. அவரை வரவேற்கிறக்க தான் பூனால ஆன பூக்கோலத்தை போடுறாங்க. இப்ப இந்த தலம் எங்க இருக்குன்னு நம்ம தெரிஞ்சுக்கணும். அதாவது எந்த தலத்துல அவர் யாகம் பண்ணாரு, பெருமாள் வந்து தானம் கேட்டாரு, மகாபலி சக்கரவர்த்தி கொடுத்தாரு அப்படிங்கிறது. அந்த தலம் இப்ப என்ன எந்த இடம்ன்றதை தான் நம்ம மெயினா தெரிஞ்சுக்கணும். அது என்ன அப்படின்னா திருக்காக்கரா அப்படிங்கிற திருத்தலம். இது கேரள மாநிலத்துல இருக்கிற எர்ணாகுளம் மாவட்டத்துல இருக்குது. இங்க பெருமாள் அருள் புரிகிறாரு. அந்த தலத்துல பெருமாளுடைய பேர் திருக்காட்கரை அப்பன். இது தமிழ் சொல் தான். இப்ப இந்த தலத்துடைய சிறப்புகள் எல்லாத்தையும் பார்த்திடலாம். முதல் சிறப்புன்னு பார்த்தோம்னாலே என்னன்னா, வாமன அவதாரம் நடந்த திருத்தலம் இங்கதான் நடந்திருக்கு. இன்னைக்கு நம்ம போய் பார்க்கும்போது நமக்கு அப்படியே மெய் சிலிர்த்துரும், இந்த தலத்துலதான் ஒரு காலத்துல நடந்திருக்குது அப்படின்ற தகவலோட நம்ம போகும்போது. இந்த தலம் யுகங்கள் தாண்டிய திருத்தலம். இது எப்படி சொல்றோம்? பெருமாளுடைய ஐந்தாவது அவதாரம் தான் வாமன அவதாரம். ராம அவதாரம் ஏழாவது அவதாரம். ராமர் வாழ்ந்த காலம்ங்கிறது இரண்டாவது யுகம், அதாவது திரேதா யுகம். அப்ப அதுக்கு முந்தின அவதாரமே அப்படின்னு வரும்போது திரேதா யுகம் இல்லைன்னா சத்தியுகத்துலதான் பெருமாளுடைய வாமன அவதாரம் நடந்திருக்கணும். அப்ப அப்பவே இந்த ஓணம் பண்டிகையை கொண்டாடுறது, இந்த நிகழ்வுகள் எல்லாம் நடந்திருக்குது. அப்படிங்கிறப்ப கலியுகம் இல்லாம இதுக்கு முன்னாடியே இந்த திருத்தலம் இருக்குது அப்படிங்கிறதுனாலதான் இது யுகங்கள் தாண்டிய திருத்தலம். நூத்தி எட்டு திவ்ய தேசங்கள்ல இது ஒண்ணு. நம்மாழ்வார் பாடியிருக்காரு பெருமாளை. மகாபலி சக்கரவர்த்திக்கு மட்டும் இல்லாம கபில மகரிஷிக்கும் பெருமாள் இந்த தலத்துல காட்சி கொடுத்திருக்காரு. அடுத்ததா இந்த கோவில்களுடைய சிறப்புகள், இந்த கோவிலுடைய சிறப்புகள் பலவற்றை பார்த்திடலாம். நிறைய இருக்கு, முக்கியமான சிலதை பார்த்திடலாம். கோவிலுடைய கருவறை அப்படின்னு பார்த்தோம்னா வட்ட வடிவுல இருக்கு. இப்ப நம்ம தமிழ்நாட்டுல இருக்க திருத்தலங்கள்லாம் போனோம் அப்படின்னா சதுர வடிவுல தான் இருக்கும். கேரளால குறிப்பிட்ட சில தலங்கள்ல கருவறை வட்ட வடிவுல இருக்கும். இந்த கோவிலையும் அந்த அமைப்புல தான் இருக்கு. கேரளால இருக்கிற பழமையான திருக்கோவில்கள்ல இதுவும் ஒன்று.
அடுத்ததா மிக சிறப்பான ஒரு விஷயம் என்ன அப்படின்னு பார்த்தோம்னா, இந்த திருத்தலம் பரசுராம கஷேத்திரம். இது கேரள மக்கள் கொண்டாடுற ஒரு கஷேத்திரம். அதாவது ஒரு தொகுப்பு இருக்குது பரசுராம கஷேத்திரம்னு, அதுல இந்த தலமும் வருது. அப்படின்னா என்ன, அதையும் தெரிஞ்சுக்கலாம். பரசுராமர் பெருமாளுடைய ஆறாவது அவதாரம். அவரு கேரளால சில திருத்தலங்கள் எல்லாம் கட்டியிருக்காரு. அந்த திருத்தலங்களுக்கு தான் பரசுராம கஷேத்திரம் அப்படின்னு பேரு. இந்த கோவிலும் அந்த தொகுப்புல வருது. இப்ப இந்த இடத்துல வாமன அவதாரம் தோன்றின தலம் பரசுராம கஷேத்திரம்னு பெருமாளுடைய இரண்டு அவதாரத்துடனும் தொடர்புடைய திருத்தலம். இந்த மாதிரி திருத்தலங்களை பார்க்கறது அப்படிங்கிறது வந்து மிக மிக அரிது. கருவறை வட்ட வடிவு அப்படின்னு நான் சொன்னேன். கருவறையில மகாவிஷ்ணு எந்த கோலத்துல காட்சி கொடுக்கிறாரு அப்படிங்கிறதையும் நம்ம தெரிஞ்சுக்கணும். இது ரொம்ப முக்கியமானது. ஏன்னா அவரு அவதாரம் எடுத்த திருத்தலம். மகாபலி சக்கரவர்த்திக்கு எந்த உருவத்துல காட்சி கொடுத்தாரோ அதே திருக்கோலத்துல தான் இன்னைக்கும் அவருடைய திருமேனி கருவறையில இருக்கு. கேரள பாணியில இருக்குது. கேரள முறைப்படி தான் பூஜைகள் எல்லாமே நடக்குது. கோயிலோட முகப்பில் இருக்கிற கூம்பு வடிவிலான கோபுரத்துல வாமன அவதாரத்தை மர சிற்பமா செதுக்கி வச்சிருக்காங்க. அது வந்து ரொம்ப சின்ன உருவமா தான் இருக்கும். அது நம்ம தெரிஞ்சுட்டு போய் பார்த்தோம்னா தான் அது நம்ம கண்ணிலேயே படும். இந்த கோவில்ல தமிழ் கல்வெட்டுகள் நிறைய இருக்கு. இந்த கல்வெட்டுகள் எல்லாம் பத்து பதினொன்றாம் நூற்றாண்டை சேர்ந்தது. சேர மன்னர்களுடைய கல்வெட்டுகள். சேர மன்னர்கள் தமிழ் மன்னர்கள் தான். ஏன்னா நம்ம சொல்லும் போதே சேர சோழ பாண்டியர் அப்படின்னு தான் சொல்றோம். இந்த கல்வெட்டுகள் எல்லாம் வட்டெழுத்துல எழுதியிருக்குது. அடுத்ததா மகாபலி சக்கரவர்த்தியோட தொடர்புடைய தலம் அப்படிங்கிறதுனால இந்த கோவிலுடைய நுழைவாயில்ல மகாபலி சக்கரவர்த்தியுடைய ஆசனம் இருக்குது. ஆசனம்னா அவர் யூஸ் பண்ண ஆசனம் கிடையாது, அதை ரெப்ரசன்ட் பண்ணி ஒரு ஆசனம் வச்சிருக்காங்க. அதாவது அந்த இடத்துலதான் மகாபலி சக்கரவர்த்தி பெருமாளுக்கு தானம் கொடுத்தாரு அப்படிங்கிற ஐதீகம் இருக்குது. அதை ரெப்ரசன்ட் பண்ற மாதிரி அந்த இடத்துல ஆசனம் வச்சிருக்காங்க. இன்னைக்கும் கேரள மக்கள் அந்த இடத்துல விளக்கேத்தி மகாபலி சக்கரவர்த்திய வணங்குறத நம்மளால பார்க்க முடியும். அடுத்ததான் இது எல்லாத்த விட மிக சிறப்பான ஒரு விஷயம், மெய் சிலிர்க்க வைக்கக்கூடிய ஒரு விஷயம் என்ன அப்படின்னா, இந்த கோவில்ல இருக்கிற சிவலிங்கம். இது பெருமாள் திருக்கோவில் தான். தனி சந்நிதியில சிவன் பெருமானும் அருள் புரிகிறாரு, அங்க லிங்க வடிவுல இருக்காரு. இதுல மிக சிறப்பான விஷயம் என்னன்னா, அந்த சிவலிங்க திருமேனி மகாபலி சக்கரவர்த்தியே பூஜை செய்த சிவலிங்க திருமேனி.
யுகங்கள் தாண்டியதுன்னு முதல்லயே சொல்லியாச்சு. அப்படின்னா மூன்று யுகங்களிலும் இருக்கக்கூடிய ஒரு சிவலிங்கத்தை நம்ம இந்த திருத்தலத்துல இன்னைக்கு போனாலும் தரிசிக்கலாம். இது வந்து மிக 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 அரிது. இந்த தகவல் எல்லாம் தெரிஞ்சுட்டு நம்ம அந்த கோவிலுக்கு போகும்போது அந்த கோவிலை விட்டு வெளியில வரதுக்கே நமக்கு மனசு வராது. அந்த காலத்துல அந்த யாகம் நடந்த காட்சியிலிருந்து எல்லாமே நம்ம கண் முன்னாடி விரியறது நமக்கு உணர்வு பூர்வமாவே தெரியும். எர்ணாகுளம், கொச்சின் அந்த பகுதிக்கு போனீங்க அப்படின்னா இந்த திருத்தலக்கு அவ திருத்தலத்தை நிச்சயமா போய் பாருங்க. கண்டிப்பா பார்க்க வேண்டிய ஒரு திருத்தலம். இப்ப இவ்வளவு சிறப்பையும் தாண்டினதுக்கு அப்புறமேல்ட்டு இந்த தலத்துல இருக்கிற மூலவர் தாயார் அவங்கள பத்தின தகவலையும் சுருங்க பார்த்தரலாம். மூலவர் காட்கரை அப்பன். அப்பன் அப்படிங்கிறதே தமிழ் சொல் தான். சங்க காலத்துக்கு போனோம் அப்படின்னு சொன்னா சங்ககால தமிழ்ல எப்படின்னா அப்பன்கிறதுக்கு ஓலை சுவடிகள் எல்லாமே அத்தன் அப்படிங்கிற ஒரு வார்த்தையும் இருக்கு. இப்ப நம்ம அப்பான்னு சொல்றது கொஞ்சம் இன்னும் கொஞ்சம் பின்னோக்கி முன்னோக்கி போனோம் அப்படின்னா வந்து அப்பன். அதுக்கும் முன்னாடி சங்ககால தமிழுக்கு அந்த மாதிரி போனோம் அப்படின்னா ஓலை சுவடிகள் எல்லாமே பார்க்க முடியும். அத்தன் அப்படிங்கிற சொல்லும் அப்பாவை தான் குறிக்குது. அப்ப அத்தன், அப்பன், அப்பா அப்படின்னு வருது. இந்த தலத்துல காட்கரை அப்பன் அப்படின்னு சொல்லி தந்தை ஸ்தானத்துலதான் பெருமாளுக்கு பேர் இருக்குது. இப்ப அத்தன் அந்த சொல்லுக்கு போவோம். அந்த அத்தன்ற சொல்லுடைய மருவி மறுச்சொல் மருவி வந்த ஒரு சொல் தான் அச்சன். அதை தான் இன்னைக்கும் கேரள மக்கள் அப்பா அப்படிங்கிறதுக்கு உபயோகத்துல வச்சிருக்காங்க. அப்பாவை அவங்க அச்சன் அப்படின்னு தான் கூப்பிடுறாங்க. அந்த அச்சன் அப்படிங்கிற அந்த சொல்லுடைய வேர் சொல் தமிழ் சொல்லுதான் அந்த சொல் அத்தன். அடுத்ததா மூலவருக்கு இன்னொரு பேரும் இருக்குது, வாமன மூர்த்தி. தாயாருடைய பேர் பெருஞ்செல்வ நாயகி. இதுவும் தமிழ் சொல் தான். வடமொழி சொல்ல தாயாரோட பேர் என்னன்னா வாத்சல்யவல்லி. தலமரம் பத்தின தகவல் சரியா தெரியல, யாருக்காச்சும் தெரிஞ்சிருந்ததுன்னா கமெண்ட் செக்ஷன்ல சொல்லுங்க, எல்லாரும் தெரிஞ்சுக்கலாம். தீர்த்தம் கபில தீர்த்தம். விமானம் புஷ்கல விமானம். பெருமாளுடைய கோலம் நின்ற திருக்கோலம், ஆனா தெற்கு நோக்கி அருள் புரிகிறாரு. பொதுவா கிழக்கு நோக்கி தான் இருக்கும், ஆனா இந்த திருத்தலத்துல தெற்கு நோக்கி அருள் புரிகிறாரு. இதுவும் ஒரு சிறப்பு. இவ்வளவு சிறப்பு எல்லாமே நம்ம இத இந்த கோவிலை பத்தி பார்த்துட்டோம். போன வீடியோல விழுப்புரம் மாவட்டத்துல இருக்கிற திருக்கோவிலூர்ல அருள் புரிகிற உலகளந்த பெருமாளை பார்த்தோம். அவரும் மகாபலி சக்கரவர்த்தி இந்த தலவரலாறோடு தொடர்புடையவர் தான். இப்ப இந்த இதுல வாமன அவதாரத்தை பத்தி பார்த்துட்டோம்.
இதே இதுல தொடர்ச்சியா அடுத்த வாரம் காஞ்சிபுரத்துல இருக்கிற உலகளந்த பெருமாளை பத்தி பார்க்கலாம். இவரு திருக்கோவிலூர்ல இருக்கிற பெருமாளை விடவும் பெரியவர். அதாவது திருக்கோவில்ல இருக்கிற மூலவர் இருபது அடி உயரம், காஞ்சிபுரத்துல அருள் புரிகிற உலகளந்த பெருமாள் முப்பத்தி ஐந்து அடி உயரம். அந்த திருக்கோயிலோட சிறப்புகளை எல்லாம் அடுத்த வீடியோல நம்ம பார்க்கலாம். நம் தேடல் தொடரும். அதுவரை இணைந்திருங்கள்.